Sanjay TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வீடியோவில் பார்ப்பது பனம் பழம். இந்த பனம்பழம் நல்ல இனிப்பு சுவை உடையது. இதனுடைய மேல் தோல் கருப்பு நிறத்தில் இருக்கும். இந்த தோல் அப்படியே பிய்த்து நீக்கிவிட்டு உள்ளிருக்கும் அந்த சிவப்பு நிற மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு கலத்தில் உள்ள அந்த நாரை மென்று சாப்பிட, சுவைத்து சாப்பிட அதனுள் நல்ல ஒரு இனிப்பு சாறு வெளியேறும். இனிப்பு சுவை கொண்டது. இதனுடைய அமைப்புகளை பாருங்கள். நொங்கு தான், நொங்கு முற்றி போய் பழமாக மாறிவிடுகிறது. இதை சாப்பிடும்போது அவ்வளவு இனிப்பு சுவை நிரம்பி இருக்கும். அது மட்டுமல்ல, இதனை சுட்டு சாப்பிடலாம், நீரில் வேக வைத்தும் சாப்பிடலாம். பப்பாளி பழத்தை விட, மாம்பழத்தை விட விட்டமின் சி சத்து ஏராளமாக நிரம்பிய ஒரு அற்புதமான பழம். நீர் சத்துக்கள் அதிகமாக உள்ள ஒரு பழம். குறிப்பாக பீட்டா கரோட்டின் சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. அதாவது பார்வை திறனை அதிகப்படுத்தக்கூடிய விட்டமின் ஏ சத்து அதிக அளவில் உள்ளது. மிகுந்த ஒரு சத்துணவான ஒரு பொருள். மேலும் உயிர் சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. இதனை நெருப்பு மூட்டியும் அல்ல வேக வைத்தும் சாப்பிடலாம். நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்தும். குறிப்பாக உடலுக்கு தேவையான வெப்பத்தை தரும். மலச்சிக்கல் என்ற பிரச்சனை இல்லாமல் பாதுகாத்து கொள்ளும். அது மட்டுமல்ல, உடலில் உள்ள கழிவுகள் அனைத்தையும் வெளியேற்றும். குறிப்பாக நீரிழிவு நோயாளிகள் இதனை விரும்பி உண்ணலாம். அதாவது சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு ஒரு நல்லதொரு மருந்தாக இது பயன்படுகிறது. அதிகப்படியான நோய் எதிர்ப்பு திறனை உண்டு பண்ணும். மேலும் உயிர் சத்து ஏராளமாக மிகுந்து காணக்கூடிய ஒரு அற்புதமான பழம். கிராம பகுதிகளில் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம். மேலும் பனம்பழத்தை சாற்றாக எடுத்து உண்ணலாம். பனம்பழத்தினுடைய அந்த சாறு மட்டும் தனியாக பிரித்து இனிப்பு பலகாரங்களில் கலந்தும் சமைத்தும் சாப்பிடலாம். அது மட்டுமல்ல, இதிலிருந்து ஜாம் தயாரிக்கப்படுகிறது. சுவை தரக்கூடிய இனிப்பு ஜாம் தயாரிக்கப்படுகிறது. மேலும் சரும நோய்க்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இதனை இந்த சாறை மட்டும் எடுத்து தீ மூட்டி, அனல் மூட்டி, நெருப்பு சுட்டி ஒரு இனிப்பு கட்டிகள், வெல்லம் போன்ற இனிப்பு கட்டிகள் தயாரிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், மாதவிடாய் பெண்கள் இதனை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இதில் அளவுக்கு அதிகமான பித்தம் கலந்துள்ளது. அதனால் அது மாதிரியான பெண்கள் தவிர்ப்பது நல்லது. பித்தம் அதிகமாக உள்ளதால் தேவைக்கு ஏற்பதான் உண்ண வேண்டும், அளவுக்கு அதிகமாக உண்ணக்கூடாது. மேலும் உலோகச் சத்துக்கள் அதிக அளவில் இதில் உள்ளது. கால்சியம் சத்துக்கள் இருக்கிறது. புரதம் மற்றும் கொழுப்பு சத்துக்கள் அதிகமாக உள்ளது. கால்சியம் சத்துக்கள் மிகுந்து காணப்படுவதால் எலும்புக்கு நல்லதொரு பலனை தரும். எலும்புகள் பலமாக உறுதியுடன் இருக்க இந்த பனம்பழத்தை நாம் தொடர்ச்சியாக உண்டு வரலாம். இந்த பனம்பழத்தை பாருங்கள். இதனுடைய தோல் அமைப்பு, புற அமைப்பு இப்படித்தான் இருக்கும்.
நம் எல்லோரும் பார்த்திருப்போம். இதனை ஒரு அளவாக உண்பது உடலுக்கு நல்லது. மேலும் பனம்பழம் பற்றியும் மேலும் அரிய தகவலை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sanjay TV சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.